Hi friends, welcome to my channel. So இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா chicken biryani ரெசிபி தான். ஸோ பிரியாணின்னு சொன்னாலே எல்லாரோட ஃபேவரேட்டான ஒரு டிஷ்ஷில் இது கண்டிப்பாக ஒன்றா இருக்கும். ஸோ இந்த பிரியாணியை எப்படி உதிரி உதிரியாக வந்து நம்ம வந்து சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ இருக்கும். இது 3/4 கிலோ வாங்கிட்டு வந்தாங்க. அதில் கொஞ்சம் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன் குழம்புக்காக. ஸோ இது வந்து அரை கிலோ சிக்கன் இருக்கும். நல்லா லெக் பீஸாக கேட்டு வாங்கிக்கோங்க, அப்போ தான் பிரியாணிக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். மிளகாய்த்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் தயிர் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்டே ஆட் பண்ணுறேன். தயிர் ஆட் பண்ணும்போது சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் வெந்து வரும்போது. அது இல்லாமல் வந்து நம்மளுக்கு அந்த ரா ஸ்மெல்லும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து போயிடும். அதனால் தயிர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன். நம்ம வந்து பிரியாணி செய்யும்போது நம்ம 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுவோம். ஸோ இதில் வந்து சிக்கனில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். சால்ட்டு வந்து இதிலே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு திருப்பி இது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஆஃப் அன் ஹவர் கிட்டே மேரினேட் பண்ணுங்க. நான் வந்து 10 மினிட்ஸ் தான் வந்து மேரினேட் பண்ணேன். அதுவுமே நல்லா தான் இருந்தது. உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆஃப் அன் ஹவர் கண்டிப்பாக வைக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் ஏதாவது நல்லா பெரிய பாத்திரமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிங்க. என்கிட்ட இல்லாததுனால நான் ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். ஆனால் நம்ம ப்ரெஷர் குக் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 3 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அது நல்லா ஹீட் ஆனதும் 2 பட்டை கிராம்பு, 4 கிராம்பு, அதுக்கப்புறம் ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து பொரிஞ்சதும் வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் வச்சுருந்தேன். ஒரு 1.5 வெங்காயம் கிட்டே இருக்கும். ஸோ வெங்காயம் நம்ம நிறைய நிறைய சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது கூடவே பச்சை மிளகாயில் வந்து ஒரே ஒரு ஸ்லிட் மட்டும் போட்டு அதையும் நான் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இதை வந்து நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஸோ சீக்கிரம் வதங்கிறதுக்காக நம்ம சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ வெங்காயம் பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கோம். இது கூடவே பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு வந்து ஒரு 10 முந்திரி பருப்பு வந்து சேர்த்துருக்கேன். ஸோ முந்திரி பருப்பு வந்து பிரியாணியில் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன், நம்ம வந்து சிக்கனில் 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோம். ஸோ இதில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன், மொத்தமாக வந்து 2.5 டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் நல்லா வதங்கண்டும் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா 2 தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனில் இருக்க மசாலா வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து ஆட் பண்ணிவிடுங்க, அதை வேஸ்ட் பண்ண வேணாம். ஸோ இந்த மாதிரி மேரினேட் பண்ணி நம்ம ஆட் பண்ணும்போது அதில் வந்து சிக்கனில் வந்து உப்பு காரம் எல்லாமே வந்து இறங்கும். ஸோ சிக்கன் சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து முன்னாடி மேரினேட் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணலாம்.
ஸோ இதை வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு அது குக் ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு பேஸ்ட் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியும் புதினாவும் வந்து ஒரு கைப்பிடி கரெக்டாக வந்து ரெண்டுமே சேர்த்தா ஒரு கைப்பிடி வர அளவுக்கு நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக விட்டுட்டு நம்ம வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி போடும்போது அதோட புதினாவோட ஸ்மெல் எல்லாமே வந்து அந்த பிரியாணியில் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அரைச்சி போடுங்க. இப்போ சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் வந்து குக் ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்த அந்த பேஸ்ட்டை வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ புதினா கொத்தமல்லி இதை போட்டுட்டு நல்லா வந்து சிக்கன் கூட ஃபுல்லாக வந்து கோட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ மசாலா வந்து ஆட் பண்ணிடலாம். மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா வந்து ஆட் பண்ண போகிறேன். இது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா. நான் இன்னைக்கு கொஞ்சம் காரமாக தான் பண்ண போகிறேன். ரொம்ப காரம் இல்லை, கரெக்டாக ஓரளவு காரம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லித்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நல்லா வந்து சிக்கன் கூட கோட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து இதை கவர் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வந்து சிக்கன் வேகட்டும். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா நல்லா கிரேவி மாதிரி இந்த மாதிரி கிடச்சிரும் நம்மளுக்கு. ஸோ நல்லா வந்து குக் ஆயிடுச்சு சிக்கன். ஸோ இப்போ வந்து நம்ம ரைஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து 1/2 அன் ஹவர் வந்து ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து ஆட் பண்ணிடலாம். ரைஸ் ஆட் பண்ணிட்டு நம்ம வந்து கொஞ்சம் மெல்லமாக வந்து இந்த மாதிரி கிளறி விடணும். ஸோ பொறுமையாக வந்து இந்த மாதிரி கிளறுங்க. நெக்ஸ்ட்டு தண்ணி ஆட் பண்ணிடலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாஸால் 2 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்தேன். ஸோ 1க்கு 1.5 அப்படின்னா 2 கிளாஸ்க்கு 3 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணணும். பட் நான் இன்றைக்கி ப்ரெஷர் குக் பண்ண போகிறது இல்லை, தம்லேயே வேக வைக்க போகிறேன். ஸோ அதனால் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அரை கிளாஸ் எடுத்திருக்கேன். ஸோ மொத்தமாக வந்து 3.5 கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து சால்ட்டை வந்து செக் பண்ணிவிடுங்க. நம்மளுக்கு வந்து சால்ட் வந்து கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து பிரியாணி வந்து வெந்து வரும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து ஒரு கொத்து புதினா இலையை வந்து மேலே போட்டுட்டு இந்த மாதிரி தட்டு போட்டு கவர் பண்ணிவிடுவேன். அதுக்கு மேலே வெயிட்டான பொருளை வச்சுடுவேன். நீங்கள் நார்மல் தம் இருக்கும்ல, கீழே தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே வச்சு தண்ணி கொதிக்க வச்சு அப்படி கூட நீங்கள் பண்ணலாம். நான் வந்து இந்த மாதிரி பண்ணுவேன். சிம்பிள் இது. அப்படியே கவர் பண்ணிட்டு மேலே வெயிட்டான பொருளை வச்சுட்டா போதும். ஒரு கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சி. ஸோ அடிக்கடி இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம கிளறி விடணும். இல்லைனா வந்து மேலே இருக்க ரைஸ் வந்து குக் ஆகாது, அடியில் இருக்கிறது ரைஸ் மட்டும் குக் ஆகும். ஸோ லைட்டாக வந்து கிளறி விடும்போது அது ஈக்குவலாக எல்லா ரைஸுமே குக் ஆகி வரும். ஸோ இந்த மாதிரி வந்து பொறுமையாக கிளறுங்க.
ஏன்னா வந்து நம்மளுக்கு அரிசி வந்து உடையக்கூடாது. ஸோ பார்த்து பண்ணுங்கள். இந்த மாதிரி கிளறி விட்டு அகெயின் வந்து ஒரு 10 மினிட்ஸ் குக் ஆகிறதுக்கு நான் வச்சுட்டேன். லோ ஃப்ளேம்லேயே தான் வைப்பேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து திருப்பி எடுத்து பார்க்குறேன். பாருங்கள், இப்போ தண்ணிலாம் வந்து வத்திடுச்சு. லைட்டாக இருக்குது தண்ணி. ஸோ திருப்பி இந்த மாதிரி வந்து கிளறி விட்டுட்டு கரெக்டாக 5 மினிட்ஸ் வச்சா சூப்பரான பிரியாணி கிடச்சிடும். பாருங்கள், அகெயின் 5 மினிட்ஸ் வச்சு எடுத்தேன் நான். நல்லா பொல பொலன்னு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வந்து செம்ம சூப்பராக இருந்தது. ப்ரெஷர் குக்கே பண்ண வேணாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு அழகாக வந்து ரைஸ் உடையாமல் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பும் வச்சுருந்தேன். அப்புறம் ஒரு பாயில்டு எக்கு. நீங்கள் ரைத்தா கூட கூட வச்சு சர்வ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.